இந்த உள்ளாட்சி உரிமை மீட்பு பயணத்தில் பங்கேற்றிருக்கிற சிபிஐ கிளை செயலாளர் திரு வேல்முருகன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். தன்னாட்சி அமைப்பில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற திரு அருள் அவர்களையும் திரு சரவணன் அவர்களையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பொறுப்பாளர் திரு ராஜசேகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த உள்ளாட்சி உரிமை மீட்பு பயணமானது மிக தேவையான ஒரு பயணம். ஊராட்சி மன்ற தலைவர்கள் பொறுப்பில் இருக்கிற போது மேல்நிலை நீக்க திட்டத்து இயக்குநர்களை நியமித்தார்கள். அதுபோல கணினி இயக்குநர்களை நியமித்தார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு நிராகரித்து இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஊர்தோறும் இருட்டி கிடக்கிறது. ஊர்தோறும் மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் பிரச்சனையா யாரிடம் போய் கேட்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. தெருவிளக்கு எரியவில்லையா யாரிடம் போய் கேட்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நூறு நாள் வேலை திட்டமா யாரிடம் போய் கேட்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஒரு ஐந்து மாத காலமாக ஊதியம் வழங்கப்படவே இல்லை. இன்றைக்கு ஒரு தொழிலாளி ஒரு முதலாளியிடம் வேலைக்கு போகிறார் என்று சொன்னால் இன்றைக்கு கூலி கிடைக்கும் என்றுதான் போகிறார். உடனடியாக அந்த முதலாளி கூலியை கொடுத்து விடுகிறார். ஆனால் ஒரு அரசு வேலை செய்கிற அந்த மக்களுக்கு கூலியை ஐந்து மாதமாக கொடுக்கவில்லை. ஐந்து மாதமாக கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் எப்படி குடும்பம் நடத்துவார்கள்? அவருடைய பிள்ளைகளை எப்படி பார்த்துக் கொள்வார்கள்? அவர்கள் எப்படி வந்து உண்ணுவார்கள்? உடல் உடை உடுத்திக் கொள்வார்கள்? இதையெல்லாம் இந்த அரசு கவனம் செலுத்த வேண்டும். வெறுமனே திட்டங்களை மட்டும் சொல்லிக்கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டு நடைமுறைப்படுத்தாத இந்த அரசை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அது எந்த கட்சியினுடைய அரசோ, நாங்கள் அரசை தான் கேட்கிறோம். உடனடியாக உள்ளாட்சி தேர்தலை நடத்துங்கள். உள்ளாட்சி பிரதிநிதிகள் நியமிக்கப்பட்டால்தான் அடிப்படை மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இந்த மக்கள் ஏதும் தெரியாத மக்களாக இருக்கிறார்கள். தெருவிளக்கு எரியவில்லையா ஊராட்சி மன்ற தலைவரை போய் கேட்பார்கள். இன்றைக்கு யூனியன் ஆபீஸை வந்து அவர்கள் கேட்க முடியுமா? விருதாச்சலத்திற்கு அவர்கள் வருவதே இல்லை. ஒரு நகரத்திற்கு கிராமத்தில் இருந்து ஒருவர் வர வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரணமான விஷயம் இல்லை.
பஸ் ஏறணும், அவர்கள் செல்ல வேண்டும், அவர்கள் போய் அந்த அதிகாரியை பார்க்க வேண்டும். ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு தலைவர் இருக்கும் போது அவர்கள் தலைவரிடம் கேட்டார்கள். இன்றைக்கு ஒரு யூனியனில் ஐம்பத்தி ஒரு பஞ்சாயத்து இருக்கிறது. ஐம்பத்தி ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு பிடிஓ என்று சொன்னால் ஐம்பத்தி ஒரு பஞ்சாயத்தை அவர்கள் எப்படி நடத்துவார்கள்? ஒரு பிடிஓ ஐம்பத்தி ஒரு பஞ்சாயத்தை நடத்த முடியுமா? பெட்டிஷன் போட்டால் பதில் இல்லை. முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு பெட்டிஷன், கலெக்டருக்கு பெட்டிஷன், பிடிஓக்கு பெட்டிஷன், ஜோனல் பிடிஓக்கு பெட்டிஷன். நேரடியாக பேசுகிறோம். என்னுடைய பதவி முடிந்து ஒரு மாத காலம் தான் ஆகிறது. என்னுடைய ஊரில் ஒரு லைட்டு கூட எரியவில்லை, சாக்கடை அள்ளப்படவில்லை, குப்பை அள்ளப்படவில்லை, தெருவில் யாரும் கண்டுகொள்ளவில்லை இல்லை. ஊராட்சி செயலருக்கு போன் போட்டால் எடுக்கவில்லை, பஞ்சாயத்து அலுவலகம் திறக்கப்படவில்லை. ஒரு ஊரில் இப்படிப்பட்ட கொடுமை என்றால் தமிழ்நாடு முழுவதும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இறந்து விட்டாரோ அல்லது அவர் பதவியை துறந்தார் என்று சொன்னால் உடனடியாக தேர்தல் நடத்துகின்ற இந்த தேர்தல் கமிஷன் உள்ளாட்சி தேர்தலை மட்டும் ஏன் தூக்கி போடுகிறது? கேரளாவில் அப்படி நடக்கிறதா? கர்நாடகாவில் அப்படி நடக்கிறதா? ஆந்திராவில் அப்படி நடக்கிறதா? ஒட்டுமொத்த இந்தியாவில் அப்படி நடக்கிறதா? புரட்சி தலைவர் அம்மா ஜெயலலிதா காட்டிய வழியில் இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் பழகிவிட்டார்கள். தனி ஒருவர் பிரிவு என்று சொல்லி பழக்கப்படுத்தி விட்டார்கள். அவர்கள் இரண்டரை ஆண்டு காலம் கொள்ளையடித்தார்கள். இன்றைக்கு இவர்களும் இரண்டரை ஆண்டு காலம் கொள்ளையடிப்பதற்காக இந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் இருக்கிறார்கள். உள்ளாட்சி தேர்தலை நீங்கள் நடத்தாமல் இருப்பது உங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம். நாங்கள் உங்கள் கிளை செயலாளரிடம் போய் கேட்க வேண்டுமா லைட் போட வேண்டும் என்று? உங்க கிளை செயலாளர் தானே டெண்டர் வைக்கிறார். உங்க கிளை செயலாளர் போயிட்டு ரோடு போட வேண்டும் என்று நான் கேட்க வேண்டுமா? உங்க கிளை செயலாளர் யார்? உங்க கிளை செயலாளர் என்று அரசு அலுவலரா? ஏன் இப்படிப்பட்ட காட்டாட்சியை நடத்துகிறீர்கள்? தமிழகத்தினுடைய இரண்டு ஆட்சி இரண்டாம் நூற்றாண்டு என்று சொன்னார்கள். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இரண்டு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செஞ்சு சொல்கிறோம், கத்தி சொல்கிறோம், அடிவைத்தல் என்று சொல்கிறோம். மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிர்கட்சி இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு இருக்கின்ற கட்சிகள் எல்லாம், நான் அந்த வார்த்தையை சொல்லவில்லை, ஏதோ ஒன்று அடிக்க என்று சொல்லலாம். நாங்கள் அரசியல் பேசவில்லை. தயவு செஞ்சு உங்களுக்கு எதிர்கட்சி இல்லை இல்லை, நாங்கள் காட்டுகின்ற திசையில் எல்லாம் எங்களுக்கு எதிரே இல்லை என்று நீங்க சொல்லலாம். தயவு செஞ்சு மக்கள் பிரச்சனையை புரிந்து கொள்ளுங்கள். மக்களுக்காக தயவு செஞ்சு இந்த தேர்தல் நடத்துங்கள். அடிப்படையில் மக்கள் பிரதிநிதியை நியமியுங்கள். இந்த மக்களுடைய உரிமையை, இந்த மக்களுடைய கதறலை தயவு செஞ்சு கேளுங்கள். அதுதான் உங்களுக்கு விடியலாட்சி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.